ஹஜ் உம்ராவிற்கு அழைத்து செல்வதற்காக முஸ்லிம் சமய பண்பாட்டலுவல்கள் திணைக்களத்தின் அனுமதி பெற்ற நிறுவனம் Sahwan travels and tours private limited. தனியாகவோ குழுவாகவோ செல்வோருக்கான எமது சேவைகள்: அனுபவம் மிக்க உலமாக்களின் வழிகாட்டல், விசா டிக்கெட் ஒழுங்குகள், 2 ஜுமுஆக்கள், 2 ஹரம்களுக்கு மத்தியில் தங்குமிடம், இலங்கை முறையிலான உணவு மற்றும் தேநீர் ஏற்பாடுகள், மக்கா, மதீனா, தாயிப் போன்ற வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஜியாராக்கள். இவ்வனைத்து சேவைகளுக்கும் Sahwan travels and tours private limited, Methaipalli வீதி, காத்தான்குடி 2. தொடர்புகளுக்கு 0774815000.
இப்ப நாம வந்திருக்கிறது எமிரேட்ஸ் மாலுக்கு தான். எமிரேட்ஸ் மால்னு சொன்ன துபாய்னு யோசிக்கிறீங்களா? இல்ல, காத்தான்குடியில இருக்கிற எமிரேட்ஸ் மால். 100க்கு 90 வீதமான பொருட்கள் வெளிநாடுகள்ல இருந்து கொண்டு வரப்பட்டது. அதுலயும் பாத்தீங்கன்னு சொன்னா துபாய், டர்க்கி, தாய்லாந்து போன்ற நாடுகள்ல இருந்து நிறைய விஷயம் வந்து இம்போர்ட் பண்ணிருக்காங்க. இவங்கள்ட்ட நீங்க எடுத்துக்கொள்ளலும் உங்களோட வீட்டுக்கு தேவையான இந்த மாதிரி பொருட்கள் கூட இவங்கள்ட்ட இருக்குது. இதெல்லாம் நீங்க ஹோல்சேல் பிரைஸுக்கு எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னா காத்தான்குடி பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தால போற அரபிக் காலேஜ் ரோட்ல பாத்தீங்கன்னு சொன்னா அவங்களோட எமிரேட்ஸ் மால் இருக்கு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வபஅத். அன்பார்ந்த நேயர்களே, சகோதரர்களே, Vaara Valam யூடியூப் சேனல் ஊடாக இஃப்தார் சிந்தனையிலே சந்திப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இஃப்தார் சிந்தனையின் ஊடாக உங்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய விடயம், ஒவ்வொரு மனிதனும் மரணித்து கபரிலே மண்ணறையிலே அடக்கம் செய்யப்படுகின்ற போது அந்த மனிதன் எவ்வாறு நடத்தப்படுகின்றான், அந்த கபரிலே வேதனைகள் செய்யப்படுவானா, அதற்கு மாற்றமாக அந்த மனிதனுக்கு கபர் சுவனத்தினுடைய ஒரு இன்பங்கள் நிறைந்த இடமாக அமையுமா என்பதை பற்றி நாங்கள் ஒவ்வொருவரும் தெரிந்திருக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக கபருடைய வேதனை என்றால் என்ன, கபரிலே எவ்வாறான வேதனைகள் வழங்கப்படும் என்பதை பற்றி நாங்கள் மிக அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய துஆக்களிலே பல சந்தர்ப்பங்களிலே கபருடைய வேதனையை விட்டும் பாதுகாப்பு தேடக்கூடியவர்களாக நமக்கு பயிற்சி தந்தார்கள். காலை மாலை நாங்கள் ஓதுகின்ற துஆக்களிலும் அதே போன்று தொழுகையிலே அத்தஹியாத்திலே நாங்கள் ஓதக்கூடிய துஆவிலும் ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபருடைய வேதனையை பற்றி அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடுமாறு வலியுறுத்தினார்கள். எனவே கபரிலே வேதனை உண்டு என்பதை பற்றி குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு தெளிவாக கூறுகின்றன. புகாரியிலே வரக்கூடிய ஒரு ரிவாயத், ஹஸ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்கின்றார்கள், கபரிலே வேதனை இருக்கின்றதா என்பதாக கேட்கின்றார்கள். அப்பொழுது ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நஅம் அஸாபுல் கப்ரி ஹக்குன், என்பதாக. கபருடைய வேதனை என்பது உண்மையானது என்று ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவேதான் அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, யார் இந்த உலக வாழ்விலே தீமைகளிலே மோசமான செயற்பாடுகளிலே ஈடுபடுகின்றார்களோ அவர்கள் கபரிலே மண்ணறையிலே அடக்கப்படுகின்ற அடுத்த கணமே அவர்களுக்கான கபருடைய வேதனை ஆரம்பித்து விடும் என்பதை ஹதீஸ்களிலே நாங்கள் பார்க்கின்றோம். கபரிலே ஒரு தலைப்பட்சமான வேதனை மாத்திரமல்ல, பலவிதமான வேதனைகள் பல வடிவங்களிலே அந்த மனிதனுடைய தீமைகளுக்கு ஏற்ப வழங்கப்படும் என்பதை ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். உதாரணத்திற்காக ஒரு சில விடயங்களை ஞாபகம் ஊட்டுகின்றேன். ஒருமுறை ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், புகாரியில வரக்கூடிய ரிவாயத் ஹசரத் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், கபரிலே ஒரு மனிதனுக்கு இரும்பு சுத்தியலால் அவனுடைய இரண்டு காதுகளுக்கு மத்தியிலும் அடிக்கப்படும். அவ்வாறு அடிக்கப்படுகின்ற போது அந்த மனிதன் அந்த வேதனை தாங்க முடியாமல் அலறுகின்றான், கதறுகின்றான். இந்த கதறல் சத்தத்தை மனிதர்கள், ஜின்கள் தவிர்ந்த அனைத்து படைப்பினங்களும் செவியுறுகின்றன என்பதை ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். கண்ணியமானவர்களே, இவ்வாறான வேதனை வழங்கப்படுவதற்கான காரணம் என்ன என்பதையும் ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மார்க்கத்தை பற்றி அறிந்தும் அவன் அறியாதவன் போன்று, அதனை செவியுறாதவன் போன்று செவிடனாக இந்த பூமியிலே வாழ்ந்ததன் காரணமாகத்தான் அவனுக்கு கபரிலே அந்த பிரமாண்டமான இரும்பு சுத்தில அவனுடைய காதுகளிலே அடிக்கப்படுகின்றது என்பதை ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். கண்ணியமானவர்கள், இன்னும் ஒரு சம்பவத்தை நாங்கள் பார்க்கின்றோம். கபர் எந்த அளவிற்கு ஒரு மனிதனை நெருக்குகின்றது என்று சொன்னால், அவனுடைய இரண்டு விலா எலும்புகள் ஒன்றோடு ஒன்று சேருகின்ற அளவிற்கு கபர் அவனை மிக நெருக்கமாக அவனை அந்த கபர் நெருக்குகின்றது. அந்த கபரிலே நெருப்பு மூட்டப்படும், நெருப்பினால் அந்த மனிதனுக்கு ஆடைகள் அணிவிக்கப்படும் என்பதை ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த கபரிலே அழுகிய துர்நாற்றம் வீசும். அந்த அழுகிய துர்நாற்ற வீசலுடனே அந்த மனிதனுக்கு மோசமான ஆடைகள் அணிவிக்கப்படும் என்பதை நாங்கள் அபூ தாவூத், அஹ்மத் போன்ற கிரந்தங்களிலே பார்க்கின்றோம்.
அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, உலகிலே நாங்கள் எவ்வளோ நல்ல விதமான ஆடைகளை, மனமான ஆடைகளை அணிந்து எவ்வளோ வசதி வாய்ப்புகளோடு வாழுகின்றோம். ஆனால் மரணித்தவுடன் அந்த வசதி வாய்ப்புகளோடு இருந்த மனிதனை கொண்டு போய் அடக்கம் செய்வது மண்ணறையாகத்தான் இருக்கின்றது. எனவே மண்ணுக்குள் ஒரு மனிதன் புதையுண்டு போகின்ற போது அந்த கபர் சிலரை மேலும் புதைக்குகின்றது, மேலும் சிலர் அந்த கபரிலே புதையுண்டு உள்வாங்கப்படுகின்றார்கள் என்ற ஒரு தண்டனையையும் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். புகாரி ஷரீஃப்லே முஸ்லிம்லே வரக்கூடிய இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய அறிவிப்பை நாங்கள் பார்க்குகின்றோம். சிலருக்கு கபரிலே அடக்கம் செய்யப்பட்டவுடன் அவர்கள் தொடர்ந்து மண்ணறையிலே புதையுண்டு கியாம நாள் வரை மண்ணுக்குள்ளே அவர்கள் தொடர்ந்து புதையுண்டு கொண்டே செல்வார்கள், அவர்கள் தொடர்ந்து மண்ணிலே உள்வாங்கப்பட்டு கொண்டே செல்வார்கள் என்பதை ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். அப்பொழுது சஹாபாக்கள் கேட்கின்றார்கள், எதன் காரணமாக இந்த மனிதருக்கு இவ்வாறு அவர் தொடர்ந்தும் புதையுண்டு செல்கின்ற வேதனை வழங்கப்படுகின்றது என்று கேட்டபோது, பெருமைக்காக வேண்டி தன்னுடைய ஆடையை கரண்டை கால் வரை, கரண்டை காலுக்கு கீழ் அணிந்து பெருமையாக உலகிலே நடமாடி திரிந்தவர்கள் மண்ணறையிலே புதையுண்டு கொண்டே செல்வார்கள். கியாம நாள் வரை அவர்கள் மண்ணறையிலே புதையுண்டு கொண்டே செல்வார்கள். இவ்வாறு கபருனுடைய வேதனைகள் பல நடைபெறுவதை ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆக கண்ணியமானவர்களே, கபர் என்பது நாங்கள் ஒவ்வொருவரும் நாளாந்தம் பாதுகாப்பு தேட வேண்டிய ஒரு இடமாக இருக்கின்றது. அந்த கபர் நம்மை பார்த்து பேசுகின்றது. நான் பூச்சி புழுக்கள் நிறைந்த வீடாக இருக்கின்றேன், நான் இருள் நிறைந்த வீடாக இருக்கின்றேன், நான் விஷஜந்துக்கள் நிறைந்த வீடாக இருக்கின்றேன் என்று கபர் எம்மை பார்த்து பேசுகின்றது. இதனால் தான் ஹசரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மண்ணறையின் பக்கம் சென்றால் தன்னுடைய தாடி நனைந்து விடும் அளவிற்கு அவர்கள் அழுவார்கள். எனவே கண்ணியமானவர்களை, நாங்களும் பல மக்பராக்களை கடந்து செல்கின்றோம், பல கபறுகளை நாங்கள் ஜியாரத் செய்கின்றோம். எனவே கபரை பற்றிய அதனுடைய வேதனைகளை பற்றி நாங்கள் நாளாந்தம் சிந்திக்க வேண்டும். இதனால் தான் ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மண்ணறைகளை கடந்து செல்கின்ற போது அந்த மண்ணறையிலே வாழுபவருக்கு சலாம் சொல்லுங்கள், அவர்களுடைய ஆஃபியத்துக்காக நீங்கள் துஆ செய்யுங்கள் என்று கூறினார்கள். எனவே அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் நாங்கள் உலகிலே வாழுகின்ற போது எமது மண்ணறை செழிக்கக்கூடிய சாலிஹான அமல்களை செய்து கபருடைய வேதனையை விட்டு பாதுகாப்பு பெற்ற நல்லவர்கள் கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவரையும் கபூல் செய்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.